ஓம் சரவணபவா. கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்குள்ளேயே கடந்த இரண்டரை வருடமா வந்து ஜென்ம சனியா பிரயாணம் பண்ணாரு. இதுக்கு முன்னாடி வந்து விரய சனியில இருந்து இந்த ஒரு ரெண்டரை வருடம், ஐந்து வருடம் ஏழரை சனியில கடந்துட்டீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்கள் ராசியை விட்டு சனி பகவான் பாத சனியா வரப்போறாரு. இது என்ன பலன்? கண்டிப்பா வந்து நிறைய பக்குவம் அடைஞ்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய உறவினர்களோட இழப்பெல்லாம் கூட நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆஹ் பிரிவினையை கொடுத்துருக்கோம். ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடெல்லாம் கூட வந்திருக்கும். ஆஹ் சிலருக்கு வந்து ஆஹ் வேலை இழப்பெல்லாம் கூட சந்திச்சிருப்பீங்க. வேலை எப்படா தக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு முயற்சியெல்லாம் நிறையவே ஒரு இது இருந்திருக்கும். ஆஹ் இதெல்லாம் கடந்து இப்ப இந்த ஜென்ம சனியில இருந்த ஒரு விஷயம் ரொம்பவே ஆஹ் உங்களை வந்து பக்குவம் அடைய, அதாவது ஒரு நிதானத்தை வந்து கண்டிப்பா இதை வந்து நீங்க ஆஹ் உங்களுக்கு அது ஒரு ஒரு படிப்பினையை வந்து அவர் சனி பகவான் கொடுத்திருப்பாரு. இந்த சனி இப்ப பாத சனியா ஆஹ் முடியும் போது என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் நிச்சயம் இப்ப கிடைக்கிறதுக்கான அமைப்பு உங்களை தேடி வரும். இதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்க போறது வரப்போற குரு பயிற்சி. அதாவது ஏழரை காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் என்ன அப்படின்னா, கோல்டன் டைம்னு சொல்லணும்னா வர அந்த ஏழரை சனியிலே நடக்கிற ஒரு குரு பயிற்சி, குரு பலன் வருது பாத்தீங்களா, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு வர்றது ரொம்பவே ஆஹ் உங்க ராசியை வந்து அவர் வந்து பாக்குற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே நற்பலனை வந்து கொடுக்க போறது. ஆஹ் வீடு நிச்சயமா வந்து வீடு அப்படின்ற ஒரு விஷயம் கும்பராசி நேயர்கள் வந்து முயற்சி பண்ணீங்கன்னா வீடு நிச்சயம் அமைஞ்சிரும். அது வந்து சொல்லலாம். ஐந்துல இருக்கிற இந்த குரு வந்து உங்களுக்கு அதுக்கான பிராப்தத்தை கொடுப்பாரு. இந்த சனி பகவான் என்ன என்ன இந்த சனி மூலியமா இந்த குருன்ற ஒரு விஷயத்த நான் கையில எடுத்தாலும் இது வந்து சனி மூலியமா கிடைக்கிற விஷயம் தான். அது குருபலன், குருபலனால இந்த சனி வந்து உங்களுக்கு கொடுக்க போற ஒரு விஷயம். உங்களோட கர்மாபடி, கர்ம பயணப்படி உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஆஹ் இன்னும் சொல்ல போனா இந்த குழந்தைங்க வந்து படிப்புல எல்லாம் கொஞ்சம் மந்த நிலையை கொடுத்துருக்கோம். இப்போ இனி வர காலகட்டங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு இழந்தவங்களுக்கெல்லாம் புதுசா வந்து வேலையெல்லாம் தேடி வரும். ஆஹ் ஒன்னே ஒண்ணு என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்களை உங்களுடைய ராசிக்குள்ளேயே ராகு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் வரப்போறாரு. இந்த ராகுவோட சஞ்சாரம் வந்து ஒரு ஒருவித பய உணர்வு வந்து கொடுக்கும். என்னதான் எல்லாமே நல்ல விஷயமா உங்களுக்கு இது இருந்தாலும் பழைய ஒரு பாதிப்பை வந்து திருப்பி வருமோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு பயத்தை வந்து ராகு நிச்சயம் அதை கொடுத்துட்டு காட்டிட்டு தான் போவாரு. அதே மாதிரி தாயாருக்கு சிறு சிறு உடல் உபாதைகளை அந்த ராகு கொடுக்கும். ஏன்னா சந்திரன் மேல ராகு பிரயாணம் பண்ண போறாரு. ஆஹ் சனி சனி பெயர்ச்சி பலனை சொன்னாலும் ராகுவோட இது வந்து சஞ்சாரத்தையும் நம்ம வந்து இதுல வந்து இந்த காலகட்டத்துல இந்த இரண்டரை வருடத்துல மத்த கிரக நிலைகளை சஞ்சாரத்தையும் நம்ம வந்து சொல்லணுன்றதுக்காக இதை நான் சொல்றேன். அதே போல உங்க ராசிக்குள்ள ராகு, ஏழுல வந்து கேது. அதனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த ஒரு வருடம் தெரியாது, ஏன்னா குரு சாதகமா இருக்கிறதுனால தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி ரொம்ப அருமையான பலன் வந்து நீங்க உங்களுக்கு இந்த இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப முக்கியமான நற்பலனை பெற பெறப்போற ராசி யாரு அப்படின்னா கும்பராசி. ஆஹ் பரிகாரம் அப்படின்னா நிச்சயமா சர்ப்பம் உள்ள தெய்வங்களை வழிபடுங்க. தேவி கருமாரி அம்மனை வழிபடுங்க. அதே போல முடிஞ்சா காளஹஸ்திரிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இதுவே போதுமானது. நன்றி.